அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது வாழைத்தண்டு சாம்பார் தாளிக்கிறதா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வேறு லெவலாக வந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. நம்ம வந்து இந்த வீடியோவில் வாழைக்காய் தண்டு நம்ம எப்படி கட் பண்ணுறோம், அந்த நார்களை எப்படி நீக்கிறோம், மற்றபடி நம்ம சாம்பார் எப்படி வைக்கிறோங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாழைத்தண்டு நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த வாழைத்தண்டில் நம்ம சுத்தம் பண்ணி கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். வெங்காயம் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் சாம்பார்னால. வேறு எந்த இதுவும் போடல, நம்ம வாழைத்தண்டை வச்சு தான் சாம்பார் செய்ய போகிறோம். பருப்பு தேவையான அளவுக்கு ஒரு 2 டம்ளர், அதாவது நீங்கள் எவ்வளோ போட போகிறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பருப்புக்கு போட்டுட்டு பருப்பை போட்டு நல்லா ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருங்க. அதிலே கொஞ்சம் வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எண்ணெய் போட்டு நல்லா பருப்பை வேக வச்சு ஒரு விசில் விட்டு கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த வாழைத்தண்டுகள் எல்லாம் நீட்டை வாக்கில் கட் பண்ணிவிட்டு நார்மலாக ஒரே சேமில் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அது போல் கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு குச்சி வந்து நம்ம கம்பு குச்சி, கம்பு இது வந்து நமக்கு பக்கத்துலேயே கிடைக்கும். சும்மா நம்ம வீட்டு ஓரங்கள்லேயே இந்த மரங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் எதையோ ஒரு குச்சி எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை மாதிரி சுற்றிட்டே இருங்க. சுற்றிட்டே இருக்கும்போது ஒரு சட்டியில் கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி சுற்றுனீங்கன்னு சொன்னால் நார் தனியாக அந்த வாழைத்தண்டு தனியாக வந்துடும். இதை நல்லா ஒரு தடவை இதில் வாட்ச் பண்ணிக்கிங்க. அப்படி தெரியலன்னு சொன்னால் நான் தனியாகவே இதை வந்து எப்படி அந்த நாரை நம்ம சுற்றி எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் தனியாக ஷார்ட் வீடியோ நான் போடுறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ஃபுல் வீடியோவும் நான் போடுறேன். வெரி ஈஸியாக அந்த நாரை எடுத்துடலாம். நான் 2-3 தடவை அது மாதிரி நான் அதை ரோல் பண்ணி ரோல் பண்ணி எடுத்தேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் நம்ம எடுத்து எடுத்து வச்சிருக்கிற அந்த வாழைத்தண்டு எல்லாத்தையும் அதில் சேர்த்துடணும். சேர்த்துட்டு வெங்காயத்தையும் நல்லா கட் பண்ணி அதில் சேர்த்துருங்க. தக்காளி ஒரு 3 போல் எடுத்துக்கிட்டேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பருப்பில் நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்தாச்சு. நல்லா இதை கொதிக்க வச்சு வேக வச்சுருங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. டேஸ்டி ஃபுட் Harish views க்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ரோல் தெரியுது, அது சேனல் தான் நம்ம சேனலு. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம இதை நல்லா வேக வச்சிட்டோம். வேக வச்சு எடுத்த பிறகு ஒரு கை அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கெட்டியாக புழிஞ்சு இதை மாதிரி வடிகட்டி உள்ள ஊற்றிடுங்க. புளியை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு லைட்டாக வேக வச்சு அப்படியே கொதிக்க வச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த புளியோட அந்த பச்சை வாடைலாம் போயிடும். புளி ஊற்றி நம்ம சாம்பார் எதுக்காக இருந்தாலும் நம்ம செய்யும் போது லைட்டாக மூடி வச்சு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு போயிட்டு பச்சை ஸ்மெல், புளியோட பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சட்டி வச்சுட்டு சீரகம், கடுகு, வெங்காயம், நல்லா போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் போட்டு நல்லா தாளித்து நம்ம இறக்கி இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டிங்கன்னு சொன்னாக்கா சூப்பரான சுவையான டேஸ்ட்டில் நமக்கு சாம்பார் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி இந்த வாழைத்தண்டை மட்டும் சரி பண்ணால் போதும். வாழைத்தண்டு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டான இது ஏதாவது பொருட்கள் நம்ம குடலில் எதுவும் போயிருந்தால் கூட இந்த வாழைத்தண்டு நம்ம சாப்பிடும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீர் சத்து கூடிய இருக்கக்கூடிய அந்த வாழைத்தண்டை நம்ம அடிக்கடி எடுத்துக்கணும். எப்படியாவது ஒரு ஃபுட்டில் பிள்ளைங்களுக்கு அடிக்கடி நீங்கள் கொடுத்துடுங்க. கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.